ஒரு ஊழியக்காரர் இப்படி சொன்னாரு. அவர் வெளியில அந்த உட்காந்துருந்தார் திண்டுல. அப்பெல்லாம் அந்த கிணறு இருக்கும் இல்லையா, வெள்ள இருக்கும், கேணி. அவங்க பெரிய பையன் என்ன பண்ணானா, கல்லு தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் சின்ன பிள்ளைங்க என்ன செய்யும், கேணியில தண்ணியில கல்லு தூக்கி போட்டு விளையாடணும். அது கல்லு தூக்கி போட்டுட்டே இருந்தாங்க. கல்லு தூக்கி போட்டோன்னா அவங்க அப்பா கூப்பிட்டு, கல்லு தூக்கி போடக்கூடாது தம்பி, தண்ணியில போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படின்னு ஓடிட்டானா. இவர் ஏதோ திரும்பிட்டு இப்படி வர்றாராம், திருப்பி என்ன செஞ்சுட்டு இருக்கான், கல்லை தூக்கி போட்டுட்டு இருக்கான். உடனே அவங்க அப்பா கூப்பிட்டாரு, இங்க வா, நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? இப்படி முழிச்சானா, கல்லு தூக்கி போடக்கூடாதுன்னு சொன்னேன்ல. ஆமா ஆமாப்பா சொன்னீங்க. இப்போ நீ என்ன பண்ண? போடலப்பா அப்படின்னா. அவர் பார்த்தாரு ரெண்டு கண்ணுலையும், அவன் போட்டான். ஆனா என்ன சொன்னாரு, போடலப்பா. செம்ம கோவம் வந்துருச்சு அவங்க அப்பாவுக்கு. அவன் ஆமாப்பா சாரிப்பான்னு சொல்லியிருந்தா கூட அவங்க அப்பா என்ன செஞ்சிருப்பாரு, விட்டுருப்பாரு. அவர் கண்ணால பார்த்துட்டு இருக்கும் போதே கல்லை தூக்கி போட்டான். சரியான கோவம் வந்து பாரு, நீ பொய் மட்டும் சொல்லாத, நான் நேரா பார்த்துட்டேன், நீ கல்லை தூக்கி போட்டியா இல்லையா? அவன் இல்லப்பா நான் போடல. வந்துச்சான் பாருங்க அவருக்கு கோவம். அந்த கயிறு இருக்கும்ல, புள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தண்ணி இறப்போம் இல்லையா, அந்த கயிறு எடுத்தாராம். சரியான அடியான், அடினா அடி, பயங்கர அடியா. அந்த பையன் உடம்பெல்லாம் காயம். பெரிய ஊழியக்காரர் இவர், அவரோட அனுபவ சாட்சியில சொன்னாரு. இப்ப அந்த அடி வாங்கின பையன் பெரிய ஊழியக்காரர், அது வேற விஷயம். செம்மையா அடிச்சிட்டாரு. அவங்க ஒய்ஃப் போய் தடுக்கிறாங்களாம். யார் அவருக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. முடிஞ்சிச்சு. அடிச்சு போட்டு அவன் போய் அழுதுட்டே இருக்கான். உடம்பெல்லாம் தண்டு தண்டியா வீங்கிச்சு அழுதுட்டு இருக்கான். நான் சொல்றது பல வருஷங்களுக்கு முன்னாடி, நமக்கு தெரியும் இப்பெல்லாம் யார் அடிக்கிறா அந்த மாதிரி பிள்ளைங்களை. ஆனா அப்படி ஒரு அடிச்சுட்டு அவர் போய் ஜெபம் பண்ணிட்டு இருந்தான். அடுத்த நாள், ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஜெபமே பண்ண முடியலையாம். ஜெபத்துக்கு பதிலும் வரல. மனசுல இருக்க சமாதானம் போயிருச்சு. இவருக்கு ஒன்றும் புரியல, மறந்துட்டார், அந்த சம்பவத்தையே மறந்துட்டார். பிள்ளைய ஸ்ட்ரிக்டா வளர்க்கணும், நான் ஒரு ஊழியக்காரன், என் பிள்ளை இப்படிதான் இருக்கணும், ஓகே கரெக்ட். ஆனா சமாதானம் போயிருச்சு. பைபிள் வசனம் வாசிக்கிறார், ஒன்றும் புரியல. அவருக்கு ஆண்டவரோடு கூட கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. இவர் திரும்பி திரும்பி ஜெபம் பண்ணி பாக்குறார், ஒண்ணுமே நடக்கல. ரொம்ப நேரம் தேவ சமூகத்துல உட்கார்ந்து போராடின பிறகு ஆண்டவர் பேசினாராம், அந்த சின்ன பையனை போட்டு நீ ஏன் அப்படி அடிச்சேன்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், அவன் பொய் சொல்லிட்டான் ஆண்டவரே, அவன் உண்மையை ஒத்துக்கிட்டா கூட நான் விட்டுருப்பேன், அவன் பொய் சொல்லிட்டான், அதனாலதான் அப்படின்னாராம். உடனே ஆண்டவர் கேட்டாராம், நீ அந்த வயசுல எப்படி இருந்தேன்னு கேட்டாராம். உன்னை நான் இப்படி ட்ரீட் பண்ணியிருந்தேன்னா நீ இன்னைக்கு இருப்பியா ஊழியக்காரனான்னு கேட்டாராம். ஒரு அலையிலையா சொல்லலாமா?
நமக்கு மட்டும் ஆண்டவர் நல்லவரா இருக்கணும், மற்றவங்களுக்கு மட்டும் ஆண்டவர் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு நினைக்க கூடாது. எல்லாரையும் தேவன் மன்னிக்கிறவர். ஹல்லேலூயா. ஏதோ தேவ சமூகத்துல வந்து நிக்கிறோம்னா நம்முடைய தகுதியினால அல்ல, அவருடைய கிருபையினால, முழுக்க முழுக்க அவருடைய கிருபையினால. உடனே மன்னிப்பு கேட்டார், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க. ஆண்டவர் சொன்னி அந்த பையன்கிட்ட போய் மன்னிப்பு கேளுன்னாராம். குட்டி பையன்ட்டு. அந்த காலத்து மனுஷங்கள்லாம் பிள்ளைங்கிட்ட மன்னிப்பு கேட்குற ஆட்கள்லாம் கிடையாது. இப்போவாது நம்மெல்லாம், நான்லாம் என் மகள்கிட்ட நிறைய தடவை மன்னிப்பு கேட்டிருக்கேன். அப்போ கேட்க மாட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி அந்த மகனை கூப்பிட்டு, தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, நீ பொய் சொல்லிட்டேன்னு நான் அனுப்பிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, அந்த பையன் விளையாட்டு பையன், அவனுக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. ஆனா கர்த்தர் அதை மனசுல வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? சில பேர் நம்ம வாழ்க்கையில செய்யற தவறு என்னன்னா, பிள்ளைங்களை இஷ்டத்துக்கு கண்ணு முன்னு அடிக்கிறது தவறான காரியம். தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. கோவம் வந்துச்சுன்னா பிள்ளைங்க மேல காட்டுறது, மனைவி மேல கோவத்தை, கணவன் மேல கோவத்தை பிள்ளைங்க மேல காட்டுறது தவறான காரியம். உலகத்தார் செய்வாங்க, நீங்க செய்யக்கூடாது. இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு அப்புறம் ஃபீல் பண்றது இல்ல, தப்பு. பிள்ளைகளை இப்படிதான் வளர்க்கணும்னு இருக்கு. எங்க பாஸ்டர் ஜஸ்டின் பாஸ்டர் அழகா சொல்லி தருவார், பிள்ளை தப்பு பண்ணுச்சுன்னா அடிக்கணும், அடிக்காம இருக்கக்கூடாது. ஆனா இஷ்டத்துக்கு போட்டு அடிச்சிடக்கூடாது, கையிலே அடிக்கக்கூடாது. ஏன்னா பிள்ளை அம்மா வந்து அடிக்க வராளா அணைக்க வராளான்னு தெரியாது, அப்பா அடிக்க வராரா தூக்க வராரான்னு தெரியாது. ஒரு குச்சி வச்சுக்கணும். அந்த குச்சியை எடுத்தாலே அதுக்கு தெரியும் அம்மா அப்பா என்ன செய்ய போறாங்க, அடிக்க போறாங்க. சில குடும்பத்துல அப்பா அடிச்சா அம்மா சப்போர்ட்டு, அம்மா சித்திட்டுனா அப்பா சப்போர்ட்டு. திருந்தவே திருந்தாது உன் பிள்ளைங்க. ரெண்டு பேரும் ஒரு மனமா இருக்கணும் பிள்ளைங்க வளர்க்கிற விஷயத்துல. ஆமேன்னு சொல்லலாமா? ஹல்லேலூயா. நான் அந்த காலத்துலயே அதை கேட்டதுனாலதான் கிருபையா என் மகளை இஷ்டத்துக்கு நான் அடிச்சதா சரித்திரமே இல்லை. அவளை எப்படி அடிப்பேன்னு சின்ன வயசுல இருந்து சீப்பு தான், சீப்பு எடுத்துட்டு வா, கோம்பு எடுத்துட்டு வான்னு, கோம்பு எடுத்துட்டு வான்னு அவளுக்கு தெரியும். கோம்பு எடுத்துட்டு வந்தாலே, அதான் சீப்பு எடுத்துட்டு வந்தாலே தெரியும் அதுல அடிக்க போறான்னு. பயந்து பயந்து கொண்டு வந்து கொடுப்பா, அம்மா அடிக்க போறாங்கன்னு. சொல்லுவேன், நீ இது தப்பு பண்ண, தப்பு தானே? ஆமா தப்பு. கை நீட்டு, ரொம்ப வலிக்காது, ஆனா அதுங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுன்ற உணர்வு இருக்கும், அவ்வளவுதான். கரங்களை உயர்த்தி ஒரு அலையிலையா சொல்லலாமா? ரொம்ப வலிக்கிற மாதிரியே அடிக்க போறீங்க, அவங்க உணரணும், அவ்வளவுதான். எத்தனை பேருக்கு விளங்குச்சு? ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அலையிலையா சொல்லலாமா? பல ஆண்டுகள் செய்த தவற தவிர்த்துங்க, உங்க சமாதானத்தை காத்து கொள்ளுங்கள்.